வணக்கம். இன்று திருவெம்பாவையின் பதினாறாவது பாடலை நாம் காண இருக்கிறோம். இந்த பாடலில் மாணிக்கவாசக பெருமானார் இறைவியின் கருணை திறனை பாடுகிறார். இதுவரை சிவனின் பாடல்களையும் அவனது கருணையையும் பாடியவர் இந்த பாடலில் அன்னையின் கருணையை கூறுகிறார். அது எப்படி இருக்கும்? இறைவன் தாய் உள்ளத்தோடு நமக்கு கருணை புரியும் பொழுது தாயானவள் எப்படிப்பட்ட கருணை மழையை நம் மீது பொழிவாள் என்று விளக்குகிறார். முன்னி கடலை சுருக்கி என்று பாடலை தொடங்குகிறார். கடலை சுருக்கி எழுந்து சுருக்கி விடுகிறாளாம். சுருக்கி ஏன்னா என்ன ஆகும்? அது மழையை கொடுக்கும் மேகங்களாக மாறும். அது மாதிரி மேலே போயிடுறாளாம். அதிலே அவளுடைய இடையில் அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன் மின்னல் போல ஒளிர்கிறது. அவளது சிலம்புகள், பாத சிலம்புகள் அரைகூவி அழைக்கின்றன. அது அத்தோடு அவளது அழகான வில் போன்ற புருவம், இளநகை அத்துணையும் சேர்ந்து நமக்கு அவள் கருணை மழையை பொழிகிறாள். அந்த கருணை மழையானது தாய் உள்ளத்தை விட மேன்மையானது. ஒரு தாய் என்ன செய்வா? குழந்தைக்கு என்ன வேணும்னு அது நினைக்கிறதுக்கு முன்னாலேயே ஓடி போய் அதுக்கு வேண்டியதை செய்வா இல்லையா? அதே போல இவளும் சிவனுக்காக காத்திராமல் அவனது அடியார்களுக்கு விரைவாக முன்னே சென்று அருளை பொழிபவளாக அமைக அமைகின்றாள். இன்னருள் மழை, அழகான மழை, அருளை பொழிந்து கொண்டே இருக்கிறாள். இறைவனே இவ்வாறு அடியாருக்கு அருள் கொடுக்கும் பொழுது அவனை சார்ந்தவர்களுக்கு, அவனை போற்றி பாடுபவர்களுக்கு நாம் நமது கருணையை கொடுக்க வேண்டுமே என்று முன்னோக்கி வந்து விரைவில் நமக்கு அனைத்து கருணையும் அன்புள்ளத்தோடு அளிக்கிறாள் என்று அமைவதாக இந்த பாட்டானது இருக்கிறது. பாடலுக்கு செல்லுவோமா? முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்னை திகழ்ந்தெம்மை ஆளுடையாள். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள். மின்னி பொலிந்து எம்பிராட்டி, மின்னி பொலிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னும் சிலம்பின் சிலம்பி திருப்பூருவம், பொன்னும் சிலம்பின் சிலம்பி திருப்பூருவம் என்ன சிலை குலவி என்ன சிலை குலவினம் தம்மை ஆளுடையாள், என்ன சிலை குலவி நம் தம்மை ஆளுடையாள், தன்னில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு, தம்மில் பிரிவிலா எம் கோமான் அன்பர்க்கு, முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, முன்னியவள் நமக்கு இன் சுரக்கும் இன்னருளே, என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய், என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். தன் இணையை பிரியாதவளவள். அத்தகைய உமாதேவியானவள் சிவனுக்கு அளிக்கக்கூடிய அத்துணை பாடல்களையும் அருளையும் எடுத்துக்கொண்டு அவரது அடியாருக்கு விரைந்தோடி வந்து சிவனுக்கு முன்னதாகவே தனது அருளை கொடுக்கிறாள். அருள் மழை போல பொழிகிறாள். கருணையை நமக்கு கொடுக்கிறாள். நமக்கு வரங்களையும் அளிக்கிறாள் என்பதாக இந்த பாடல் அமைகிறது. நன்றி. நாளை அடுத்த பாடலில் நாம் பார்க்கலாம்.